வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். முப்பது ஆண்டுகளுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீன ராசிக்கு செல்லும் சனி பகவான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு செல்வத்தை அள்ளித்தரப்போறாரு என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிடத்தில் ஒருவரின் செயல்களுக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பவர்தான் சனி பகவான். இந்த ராசி சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் வரை இருப்பார். கிரகங்களிலேயே ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணிக்கும் கிரகம் என்றால் அது சனிதான். அதனால்தான் சனியின் நிலையில் ஏற்படும் மாற்றத்தின் தாக்கம் ஒருவரின் வாழ்க்கையில் நீண்ட காலம் நீடிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நுழைந்துவிட்டோம். இந்த ஆண்டில் சனி பகவான் ராசியை மாற்ற உள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தனது மூலத்திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வரும் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவானின் ராசியான மீன ராசிக்குள் நுழைய உள்ளார். அதேபோல் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் பூரட்டாதி நட்சத்திரத்திற்குள் நுழைந்தார். இந்த நட்சத்திரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் மீன ராசிக்கு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின் நுழைய உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீன ராசியில் நுழையும் சனி பகவானால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் சனி பெயர்ச்சிக்கு பின் எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுறுசுறுப்பான செயல்படுவீர்கள். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். கடின உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆனால் ஏழரை சனி தொடக்கத்தால் ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆரோக்கிய விஷயத்தில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் சனி பெயர்ச்சியால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வணிகர்கள் நிறைய நன்மைகளை பெறுவார்கள். பணியிடத்தில் உங்களின் செயல்திறன் நல்ல பாராட்டை பெறுவீர்கள். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் உங்களின் செயல்திறன் நல்ல பாராட்டை பெறுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. சனி பகவானின் ஆசியால் தொழில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள்.
அடுத்ததாக கன்னி. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் சனி பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகளை பெறுவார்கள். வீடு வாங்கும் கனவு இருந்தால் அது நிறைவேறும். புதிய வாகனம், சொத்து போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கான வாய்ப்புகளும் கிடைப்பதோடு நல்ல பலன்களையும் பெறுவார்கள். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பின் நல்ல வேலை தேடி வரும். பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.